வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பெறவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே, அதாவது கிருதயுகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே ரிஷிகளால் அன்றன்றைய சூரிய உதயத்திற்கு அந்த நாழிகைக்கு ஏற்றாற்போல் கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் முழுவதுமே இப்படித்தான் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்று அவர்கள் எழுதி வைத்து விட்டார்கள். அதாவது அந்த சூரிய உதயம் எத்தனை மணிக்கு எந்த நாழிகைக்கு ஏற்படுறதோ அதற்கு ஏற்றாற்போல் தான் தினந்தோறும் அந்த தினத்தில் உள்ள திதி, நட்சத்திரம், ராகுகாலம், யமகண்டம், குளிகை மற்றும் ஹோரைகள் மற்றும் அனைத்து விஷயங்களுமே அதை மையமாக வைத்துத்தான் நாம் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும். இந்த பஞ்சாங்க பதிவினை தான் நமது சேனலிலே இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைவரும் மிக மிக தினந்தோறுமே மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் பங்குனி மாதம் 21ஆம் நாள் 03/04/2024 புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். முதலில் இன்றைய விசேஷத்தை சொல்லிவிடுகின்றேன். இன்றைய விசேஷம் சிரவண விரதம். சிரவண விரதம்னாக்கா திருவோண நட்சத்திர விரதம். இந்த திருவோண நட்சத்திர விரதம் சாயந்தரம் 5:30 மணிக்கே வந்துடுறதுனால, சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னால் வரதுனால இன்றைக்கி தான் விரதம்.
ஏன்னா ராத்திரியில் வந்து அந்த நட்சத்திரம் இருக்கணும். அதனால் எல்லாரும் நாம் அனைவரும் இன்று காலை முதல் நாள் முழுவதும் விரதம் இருந்து மாலை வேளையில் நமது அருகாமையில் உள்ள லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு பெருமாளுக்கு துளசி மாலை, கல்கண்டு ஆகியவற்றை வாங்கி கொடுத்து அவரது திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கும் பலனானது சாட்சாத் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். இரண்டாவதாக, இன்றைய காலை முதல் பிற்பகல் 2:07 வரை நவமி திதியாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்று காலை முதல் பிற்பகல் 2:07 வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் அதே சமயம் பிற்பகல் 2:07 மேல் தாராளமாக அனைத்து செயல்களையும் எவ்வித தங்கு தடையின்றி தாராளமாக செய்யலாம். ஆகவே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் புதன்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம், சோபகிருது நாம சம்வத்சரே, தமிழ் மாதம் தேதி பங்குனி மாதம் 21ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஏப்ரல் மாதம் 3/4/2024. சூரியோதயமானது காலை 6:12 மணிக்கு. அயனம் உத்தராயணே, ருது சிசிர ருதௌ, மாதம் பால்குண மாசே, பங்குனி மாதம் மீன மாசே, பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை, திதியானது நவம்யாம் நவமி திதி 19 நாழிகை 47 வினாடி, பிற்பகல் 2:07 வரை. அதன் பிறகு தசம்யாம் தசமி திதி. இன்றைய சிராத்த திதியானது திதித்வயம். அதாவது திதித்வயம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா, இந்த பங்குனி மாதத்தில் இன்றைய தினத்தில் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை நவமி திதியும் தசமி திதியும் இந்த இரண்டு திதிகளிலுமே நமது தாயாரோ தகப்பனாரோ மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் இவ்விரு திதிகளில் இறந்தவர்களுக்கு இன்றுதான் பித்ருகர்மாக்களை சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்ய வேண்டும். சில பேர் சொல்லுவாங்க, நாளைக்கு தசமி திதி இருக்கே நாளைக்கு பண்ணலாம். கிடையாது. தசமி திதியில் இருக்கிறவாளுக்கும் இறந்தவாளுக்கும் இன்றைக்கி தான் பண்ணணும். அதனால தான் இது திதி துவயம்னு பேர். இது அதுதான் இதில் உண்மையான அர்த்தம். இன்றைய சிரார்த்த திதியானது நவம்யாம் நவமி திதி, தசம்யாம் தசமி திதி, ரெண்டு திதியுமே இன்றைக்கி தான். சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் மற்றும் இந்த பூலோகத்தில் கலியுகத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சிரார்த்த திதியானது பால்குண மாசே பங்குனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை நவம்யாம் நவமி திதி, தசம்யாம் தசமி திதி. நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை நவமி திதி மற்றும் தசமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இவ்விரு திதிகளில் இறந்தவர்களுக்கு இன்று நாம் அவர்கள் பித்ருகர்மாக்களை செய்தோமேயானால் நமக்கு கிடைக்கும் பலனானது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ நாம் வருஷா வருஷம் பித்ருக்கள் கர்மாக்களை, அதாவது சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானாலும் அல்லது வருஷா வருஷம் நமது பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு இருக்கக்கூடிய பித்ருக்காரியங்களை செய்யாமல் இருந்தாலும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் கண்டிப்பாக பித்ருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் கண்டிப்பாக வரும், நிச்சயம் வரும். இது உண்மைதான். இன்றைய வாசனம் சௌமிய வாசரே, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் 28 நாழிகை 44 வினாடி, மாலை 5 மணி 42 நிமிடம் வரை. அதன் பிறகு சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இந்த பூலோகத்தில் கலியுகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே பங்குனி மாதம் உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த அனைத்து மெய்யன்பர்களுமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே, அந்த நொடி முதலே, நம் பூமிக்கு வந்த நொடி முதலே எந்த நட்சத்திரத்தில் நாம் இந்த பூமிக்கு வந்தோமோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். ஆகவே ஜென்ம நட்சத்திரத்தில் நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி சுப பலன்களானது கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக 100 மடங்குக்கு மேல் நமக்கு அசுப பலன்களானது கண்டிப்பாக நம்மை வந்து சேரும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் மாலை 5:42 வரை அமிர்த யோகம். அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷமானது அன்வஷ்டகா சிரவணம் திருவோண விரதம். இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 12:12 முதல் 1:42 வரை. யமகண்டமானது காலை 7:42 முதல் 9:12 வரை. குளிகை காலமானது காலை 10:42 முதல் பிற்பகல் 12:12 வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் பிற்பகல் 2:07 வரை நவமி திதியாக இருப்பதால் காலை முதல் பிற்பகல் 2:07 வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராட்டமம் மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6:13 முதல் 11:58 வரை சந்திராட்டமம். மிருகசீரிஷ நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 11:58 முதல் மாலை 5:42 வரை சந்திராட்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 5:42 முதல் இரவு 11:23 வரை சந்திராட்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 11:23 முதல் வியாழக்கிழமை அன்று அதிகாலை 5:04 வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.